வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? நிறைய தோழிகளுக்கு karbam உறுதியானது வந்து சில வகையான பழங்களை அவங்க ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது எனக்கு சீக்கிரமாகவே Pregnancy கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அக்கா அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அதில் வந்து இப்போ சீசனில் இருக்கக்கூடிய ரெண்டு பழங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மற்ற நாட்களை காட்டிலும் இந்த நாட்களில் இது கொஞ்சம் விலை மலிவாகவே இருக்கும். ஸோ அதை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். பெரிய பழங்கள் எதுவுமே கிடையாது. நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், Pregnancyக்கு வந்து விட்டமின் சி ரொம்ப ரொம்ப அவசியமானது. இது வந்து ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு விட்டமின் சி ரிச் ஃபுட் அதிகமாக எடுத்துக்கும் பொழுது கருமுட்டையோட வளர்ச்சியும் சரி, சரியான நேரத்தில் ஓவுலேஷனை நல்லா வந்து ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கறதுக்கும் சரி ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் விட்டமின் சி. அந்த விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய பழங்களில் இப்போ சீசனில் இருக்கக்கூடியது வந்து ஆரஞ்சு பழமும் நெல்லிக்கனியும் தான். இதை ரெண்டையுமே வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. இது வந்து பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுக்கும் செமன் உற்பத்திக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடியது விட்டமின் சி தான். நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் நம்ம வந்து பார்க்கும்பொழுது அவங்க வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி செய்யும் பொழுது ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் கூடவே பெண்களுக்கு விட்டமின் சி டேப்லெட்டும் ஆண்களுக்கும் சேர்த்து கொடுக்குறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மனிதர்களுடைய கரு உறக்கூடிய தன்மையை அதிகரிக்கிறதுக்கு இந்த விட்டமின் சி ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது, அதுக்காக தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ வந்து சீசனில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பழங்களையும் டெய்லி வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. ஆனால் இதில் ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி ரொம்ப சளி தொந்தரவு இருக்கக்கூடியவங்க, ஆஸ்மா பேஷண்ட்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு இது கொஞ்சம் இந்த பனிக்காலத்தில் கொஞ்சம் வந்து இதை வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. மற்றபடி எனக்கு வந்து அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னக்கூடியவங்க தாராளமாக டெய்லி ஒரு ஆரஞ்சும் டெய்லி நெல்லிக்காய் ஜூஸும் வந்து எடுத்துக்கோங்க. அதுவும் கரெக்டாக வந்து ஓவுலேஷன் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் வந்து இதை முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்த மாதமே கூட உங்களுக்கு வந்து karbam வந்து உண்டாகும். ஏன்னா நிறைய தோழிகளுக்கு முக்கியமாக செவ்வாழைப்பழம், ஆரஞ்சு, நெல்லிக்காய் இது மூணு எடுத்தே வந்து மெடிசன்ஸ் இல்லாமலே கர்ப்பமான தோழிகள் நம்ம சேனல்லே நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சீசன்லேயும் இருக்குது, அதே சமயத்தில் நமக்கு ப்ரெக்னென்சிக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடிய இந்த பழங்களை எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த பழங்களை நம்ம தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது ரத்த உற்பத்தி நமக்கு அதிகரிக்கும், ஹீமோக்ளோபின் லெவல் அதிகரிக்கும். சம்டைம்ஸ் வந்து கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்காததுனாலேயே எண்டோமெட்ரியல் திக்னஸும் சரி கருமுட்டையோட வளர்ச்சியும் சரி பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து karbam அடைதல் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்களும் இந்த விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பழங்களை எடுத்துக்கலாம். அதே போல் நிறைய பேருக்கு தூக்கமின்மை, மலச்சிக்கல், இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், கான்ஸ்டிபேஷன் இருந்துச்சு அப்படின்னா கூட நமக்கு வந்து Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும், ஹார்மோனல் இம்பேலன்சிங் வந்து சரியாக ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னாலும் இந்த ரெண்டு பழங்களையும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து அதிக அளவில் ஃபைபர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகாத அளவுக்கு இதில் நீர்ச்சத்தும் வந்து நிறைய நமக்கு கிடைக்கிறதுனால நல்லா வந்து யூரின் போகும், நல்லா வந்து கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் மலம் கழியும். இதனாலேயே வந்து நமக்கு வந்து அதாவது உடலில் இருக்கக்கூடிய கெட்ட ஹார்மோன்கள், டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேறி உடம்புல உள்ள திசுக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி அடையும். அதே போல் இந்த ரெண்டு பழங்களையும் எடுத்துக்கும் பொழுது புதிய திசுக்கள் உற்பத்தி ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஒன்ஸ் நீங்கள் karbam ஆயிட்டா கூட இதை நீங்கள் நிறுத்தணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா karbam ஆனதுக்கு பிறகும் குழந்தையோட வளர்ச்சிக்கும் கருப்பையோட வலிமைக்காகவும் இதை நீங்கள் ரெகுலராக எடுக்க வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தையோட நோய் எதிர்ப்பு சக்திக்கு, நரம்பு மண்டலம், baby ஐஸ் அண்ட் ஸ்கின் இதெல்லாம் வந்து நல்லா க்ரோ ஆகிறதுக்கு, எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லாமல் குழந்தை நல்லபடியாக பிறக்கிறதுக்கு விட்டமின் சி ரொம்பவே அவசியம். அதனால் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடியிலேருந்தே நீங்கள் ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளையும் விட்டமின் சி நிறைய இருக்கக்கூடிய உணவுகளையும் ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது இப்போ பாதியிலே வந்து குழந்தைக்கு ஏதாச்சும் பாதிப்பு வந்து, அதாவது கரு தரிச்சிரும், ஆனால் வந்து ஹார்ட் பீட் இல்லை, சாக் தெரிய மாட்டேங்குது, குழந்தைக்கு வந்து இதய துடிப்பு வரலை, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான மழலை செல்வம் உங்களால் பெற முடியும். நிச்சயமாக நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கோங்க இந்த சீசனை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.